नहीं गाड़ी टिका टिका छोड़ दी
ஏ வாவ்,
ம்.
टिका टिका छोड़ दी।
பின்னால ரிவர்ஸ்ல வருது,
ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம வந்து Kodaikanal இருக்கோம்.
ரிவர்ஸ்ல வருது நமக்கு.
குணா குகை
நம்ம இப்போ Kodaikanal ல குணா குகைக்கு பக்கத்துல இருக்கோம். அங்க ரொம்ப இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால ரொம்ப ஸ்லோவா வண்டியெல்லாம் மூவ் ஆயிட்டு இருக்கு. இங்க இருக்க மரங்கள்லாம் பாருங்க, எவ்வளோ உயரமா இருக்கு. இதுக்கு மண்ணு கூட ரொம்ப வளமானதா இருக்கு. இந்த மண்ணெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு பார்க்கவே இந்த காட்சிகள் எல்லாமே.
இல்ல இல்ல, அது எயிட் கிலோமீட்டர்.
ஒரே மாதிரி ஏதோ ஒரு குச்சி நட்டு வச்ச மாதிரி இருக்கு. இங்க இருக்கிற மரங்கள் எல்லாம் ஒரே அளவா, அவ்வளோ உயரமா, அவ்வளவு பெரிய பெரிய மரங்களா இருக்கு.
என்னப்பா
இது அடுத்து லோடு ஏத்தனா எப்படி தெரியுமா ஏத்தலாம்?
நீ மாட்டிக்கிற
அம்மா வியாபாரி ஏற்றிக்கிறான்.
அப்படியெல்லாம் ஏத்து ஏத்துனா அவ்வளவுதான், நம்ம ஜெயில் தான்.
ஆ, இல்லப்பா, இது சாமானத்துக்கு உதவும்பா.
இல்லைங்க, அதுவும்க்கா
நல்லா சாமானத்துக்கெல்லாம் கூட உதவும்பா.
டூர் போறோம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வாங்க. Kodaikanal செம பிளேஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு, வாங்க.
இங்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க படம்.
நிறைய
நிறைய ஷூட்டிங்ஸ் எடுத்திருப்பாங்கம்மா. என்ன பிளேஸ்மா அதெல்லாம், செம பிளேஸ்.
எவ்வளவு பெருசு பாருமா, ஈஸியா எவ்வளவு பெரிய மரம் பாரு.
அதான் பாருங்கம்மா, எவ்வளோ உயரமா இருக்கு அப்பா.
ஆனா இதுல நல்ல காலம் திருப்பி இதுல வரல.
பேனர் போர்டு வச்சிருக்காங்க.
எப்படி ஒரு இரநூறு அடி இருக்கும், முந்நூறு அடி இருக்கும்.
ஆ, இன்னும் ஸ்பீட் லிமிட் தான் முப்பது தான் லிமிட் போகும்.
என்னப்பா ஏன்
இவன் நிறுத்தி நிறுத்தி விட்றான் பார்த்தது.
My காட்,
விவசாயி வாஞ்சா.
ஸ்பீட் லிமிட்
எவ்வளோ பெரிய மரம், தைல மரமா. இங்க பாருங்கம்மா, தைல மரம் எவ்வளோ கிளை
அண்ணா தேர்ட்டின் ஓப்பன் பண்ண.
ஆ.
கிளையா போய் எவ்வளோ பெருசு இருக்கு. அப்பா.